பாஜக தலைவராகும் vanathi Srinivasan முக்கிய பதவி கொடுத்த Modi, கடும் அதிர்ச்சியில் Annamalai. அதாவது தமிழகத்தில் மக்களவை தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்ற பிறகு பாஜக தலைவர் அண்ணாமலையின் ராஜினாமா ஏற்கப்பட்டதா என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஓரிரு நாளில் முக்கிய அறிவிப்பும் வெளியாகிறது. நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் பாஜகவுக்கு ஆதரவு அளித்தது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர Modi பிரதமராக பதவியேற்றார். பாஜகவுக்கு ஆதரவு அளித்துள்ள நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு மீது பாஜகவுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்து வருகிறது. ஏனென்றால் எந்த நேரத்திலும் அவர்கள் காலை வாரி விட்டு சென்று விடுவார்கள் என்ற பயமும் பாஜகவிடம் இருந்து வருகிறது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணி அமைத்து இருந்தால் சில தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கலாம். அப்படி அவர்கள் வெற்றி பெற்று இருந்தால் நமக்கு நம்பிக்கையாக இருந்திருப்பார்கள். மேலும் நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவை நம்பி இருக்கும் நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது என்று டெல்லி பாஜக மேலிடம் கருதி வருகிறது. மேலும் தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் பாஜகவின் தோல்விக்கு பாஜக தலைவர் Annamalai எடுத்த தவறான முடிவுதான் காரணம் என்றும் பாஜக மேலிடம் Annamalai மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறது. அதிமுக கூட்டணியை முறிக்க முக்கிய காரணமே அண்ணாமலையின் தேவையில்லாத வாய் பேச்சுதான். கட்சியின் பெயரை தாங்கக்கூடிய அண்ணாவையும் ஜெயலலிதா போன்ற தலைவர்களையும் அவதூறாக பேசியதால் தான் அதிமுக கூட்டணி முறித்தது என்று டெல்லி பாஜக மேலிடம் கடும் கோபத்தில் இருந்து வருகிறது. மேலும் மக்களவை தேர்தல் தோல்வி கூட்டணி தொடர்பாக Annamalai எடுத்த தவறான முடிவுதான் என்று தமிழக பாஜக தலைவர்கள் வெளிப்படையாகவே தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். இதையடுத்து தமிழகத்தில் மக்களவை தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று பாஜக தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக Annamalai பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்து கடிதம் அளித்திருந்தார். மேலும் அடுத்த புதிய தலைவராக யார் நியமிக்கப்படுவார்கள் என்ற பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் இருந்துதான் சி பி ராதாகிருஷ்ணன், vanathi Srinivasan போன்றவர்கள் கட்சியில் பெரிய பொறுப்புக்கு வந்தவர்கள். இதனால் புதிய பாஜக தலைவராக யாரை நியமிக்கப் போகிறார்கள் என்ற பரபரப்பும் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் Annamalai தற்போது மாநில தலைவர் பதவியில் இருந்து விலகினால் பாஜக தலைவர் பதவியை கை மாறுவதற்கான வேலைகளில் vanathi Srinivasan மறைமுகமாக இறங்கி வருவதாகவும், இதற்காக டெல்லி பாஜக தலைமையிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக vanathi Srinivasan தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.